இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனத்துடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லின்கான் எலக்ட்ரிக்கல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்புகளும் இலவச வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் காயில்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப் டு 3000 வரைக்கும் மந்த்லி இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா 16,800 சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 3000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தால் பார்த்தீங்கன்னா 15,800 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா 3000 வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு அப்புறம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 1500 2000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் 1 இயர்க்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸுடைய அடிப்படையில் உங்களை ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட், உத்திரமேரூர், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.